ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுமன் என்பவர் யார், அவருடைய வரலாற்று கதையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு சிறிய சிறிய பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனுமன் மாருதி மற்றும் அஞ்சனேயர் என்றும் அழைக்கப்படுகிறார். அனுமன் என்பவர் இந்து தொன்மவியலின் அடிப்படையில் இறைவன் ராமனின் பக்தனும் இந்துக்களின் கடவுளும் ஆவார். ராமாயணத்தில் ராமனின் மிக முக்கியமானதொரு பாத்திரமாகவும் வானரப்படையின் இடம் பெறுகிறார். அனுமனின் தாய் அஞ்சனையர் மற்றும் தந்தை கேசரி வானரத் தலைவர். அனுமர் பாரம்பரியமாக காற்று தெய்வமான வாயுவின் ஆன்மீக சந்ததி என்றும் நம்பப்படுகிறது. இவரே அனுமருக்கு ஆன்மீக தந்தையாகவும் குருவாகவும் இருந்து வழிநடத்தியதால் அனுமன் வாயுபுத்திரர் என்றும் அழைக்கப்படுகிறார். சைவ மரபில் அவர் சிவனின் அவதாரமாக கருதப்படுகிறார். அவரது கதைகள் ராமாயணத்தில் மட்டுமல்ல, மகாபாரதம் மற்றும் பல்வேறு புராணங்களிலும் விவரிக்கப்பட்டுள்ளன. அனுமர் ராமர் மீது கொண்ட அளவற்ற பக்தியால் ராமனின் தொண்டனாக விளங்கியவர். வைணவ கோவில்களில் அனுமாருக்கு தனி சன்னதி உண்டு. அனுமானை வைணவர்கள் திருமாலின் சிறிய திருவடி என்றும் போற்றுகின்றனர். அனுமனை மையமாக கொண்ட பக்தி நடைமுறைகள் நூல்களிலோ அல்லது ஆரம்பகால தொல்லியல் சான்றுகளிலோ முக்கியத்துவம் பெறவில்லை. ராமாயணம் இயற்றப்பட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு இது முக்கியத்துவம் பெற்றது. அனுமானின் திறமைகளுக்கு அவரது வாயு வம்சாவளி ஒருவித காரணமாகும். இது உடல் மற்றும் பிரபஞ்ச கூறுகள் இரண்டிற்கும் உள்ள தொடர்பை குறிக்கிறது. சமீப காலங்களில் அனுமான் சிலை மற்றும் கோவில் வழிபாடுகள் மூலம் வழிபடுவது கணிசமாக அதிகரித்துள்ளது. சக்தி மற்றும் பக்தி ஆகிய இரண்டையும் உள்ளடக்கி அன்பு, உணர்ச்சி பூர்வமான பக்தியுடன் வலிமை, வீரமுனைப்பு மற்றும் உறுதியான சிறப்பின் இணைவை அவர் உருவகப்படுத்துகிறார். இலக்கியங்கள் அவரை தற்காப்பு கலைகள், தியானம் மற்றும் அறிவார்ந்த நோக்கங்களில் புரவலர் தெய்வமாக சித்தரித்துள்ளன. அவர் சுயக்கட்டுப்பாடு, நம்பிக்கை மற்றும் ஒரு காரணத்திற்கான அர்ப்பணிப்பு ஆகியவற்றின் முன்மாதிரியாக மதிக்கப்படுகிறார். பாரம்பரியமாக அனுமான் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சாரியாக கற்பின் நற்பண்புகளை உள்ளடக்கியவராக கொண்டாடப்படுகிறார். சமஸ்கிருதத்தில் ஹனு என்பதற்கும் தாடையும் மண் என்பதற்கு பெரிதானது என்பதால் ஹனுமன் என்பதற்கு பெரிய தாடையை உடையவன் என ஒரு பெயர்க்காரணம் உண்டு. அஞ்சனை மகன் என்பதால் அனுமன் என்றும் அழைப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.